நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் முப்பது ஒன்று. தாயும் தந்தையும் போல இருந்து எங்களை வழிநடத்தி பராமரித்து பாதுகாத்து எங்களை ஒவ்வொரு நாளும் வழிநடத்துகின்ற எங்கள் அன்பு நேசரே, உம்மை போற்றுகின்ற, உம்மை புகழுகின்ற, உம்மை ஆராதிக்கின்ற அப்பா. கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு அவரே உம்முடைய கிருபையும் உம்முடைய அன்பையும் தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய சித்தத்தினால் எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்றீரே அப்பா. உமக்கு கொடான கோடி நன்றிகள் செலுத்த நாங்கள் ஒவ்வொருவரும் உம் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதர குடும்பங்களை நீ நிறைவாக ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை எல்லா நேரங்களிலும் என் வேலையிலும் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாக்கின்றீரே. எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அதற்கு மேலாக எங்களுக்கு உம்முடைய தாயை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களுக்கு நல்ல ஒரு ஆலோசகராக இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய குடும்பங்களில் தகப்பனே நீரே தலைவராக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே சரியான பாதையில் வழி நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீரின்றி நாங்கள் ஒன்றும் இல்லை அப்பா. நீரே எங்களுக்கு மீட்பர், நீரே எங்கள் இரட்சகர், நீரே எங்கள் ஒளி, நீரே எங்கள் ஆவியானவராக இருக்கின்று எங்களை பாதுகாக்கின்றீரே. எங்களுக்கு நல்ல ஒரு தந்தையாக தாயாக இருந்து எங்களை வழி நடத்துகின்றீரே அப்பா. அப்பா உம்முடைய வல்ல செயல்களை நினைத்து நாங்கள் ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் ஒரே உம்மை போற்றி துதித்து உமக்கு மகிமை செலுத்துகின்றோம். இந்த உலகத்தில் தகப்பனே எதுவேலானாலும் மறைந்து போன போகும், ஆனால் உம்முடைய வார்த்தையோ என்றும் ஒழியாது என்று சொல்லியிருக்கின்றேன். ஆண்டவரே உமது வார்த்தைக்கு ஆண்டவரே உயிர் உண்டு என்று சொல்லியிருக்கிறீரே. அப்படியாக உமது வார்த்தையை கொண்டு தகப்பனே எங்களை ஒவ்வொரு நாளும் குணமாக்குவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உடைய வார்த்தையை கொண்டு எங்களை பலப்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். பல நேரங்களில் நாங்கள் சோர்வுற்று இருந்தாலும் உம்முடைய வார்த்தை எங்களுக்கு ஆண்டவரை வலு ஊட்டுகின்றன. உம்முடைய வார்த்தை எங்களுக்கு ஆண்டவரை புத்துயிர் அளிக்கின்றனப்பா. அப்படியாக இயேசுவே உம்முடைய வேதத்தை நாங்கள் கண்ணும் கருத்துமாக ஆண்டவரே ஆண்டவரே வாசித்து அதை நாங்கள் உள்வாங்கி ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவரை நாங்கள் நடத்தும்படியாக செய்தரலாம் அப்பா. அப்பா இன்றைய நாளில் யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் நீர் சந்திப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அவர்களுடைய குறைகளை ஆண்டவரை தீர்ப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அவர்களுடைய உடல் நோய்களை ஆண்டவரை குணமாக்குவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். வேலை இல்லாத இருக்கும்போது தகப்பனே அவர்களுக்கு நல்ல ஒரு ஆண்டவரை வேலை வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். அப்படி ஆக இயேசுவே பல விதங்களில் நீரே எங்களுக்கு தாயாக தந்தையாக உற்றாராக உறவினராக இருந்து எங்களை தோள் கொடுத்து வழி நடத்துகின்றவரே.
ஆம் ஆண்டவரே, இன்றைய நாள் முழுவதும் உம்முடைய ஆலோசனை கேட்டு நாங்கள் நடக்கும்படியாக செய்தரலாம். இந்த உலகத்தில் ஆண்டவரே எவ்வளவோ சொத்துக்கள், எவ்வளவோ பணம், மதிப்பு, பட்டம் இருந்தாலும் தகப்பனே, உம்மிடம் கிடைக்கின்ற அன்பு ஆண்டவரே ஆண்டவரே மிக பெரியது தகப்பனே. ஆண்டவரே அந்த அன்பிற்காக ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே உன் பாதத்தில் அமர்வதற்கு எங்களுக்கு ஆண்டவரே அருளை தாரும் தகப்பனே. இந்த உலகம் ஆண்டவரே முழுவதும் ஆண்டவரே நாங்கள் முழுமையாக்கி கொண்டாலும் ஆண்டவரே இந்த ஆன்மாவை ஆண்டவரே நாங்கள் இழந்தால் எங்களுக்கு என்ன பயன் தகப்பனே. தியாக இயேசுவே, உம்மோடு நாங்கள் உரையாடுவதற்கும் உம்மோடு அமர்ந்து உம்மையே நாங்கள் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை கேட்பதற்கும் உம்முடைய சொற்படி நாங்கள் நடப்பதற்கும் எங்களுக்கு எல்லா வரங்களையும் கிருபைகளையும் உடல் உள்ள ஆன்ம பலத்தையும் தாரும் அப்பா. இளம் பெண்களையும் இளைஞர்களையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் தகப்பனே நீரே பாதுகாப்பாக இருந்தருளும் தகப்பனே. அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியமும் தகப்பனே கடவுளோடு இணைந்து செயல்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும் தகப்பனே. கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக அவர்கள் மாறும்படியாக செய்தருளும். அவரை மறைவாக ஆண்டவரே அவர்கள் செய்கின்ற எதுவுமே தகப்பனே ஆண்டவரே நீரே அவர்களுக்கு ஆண்டவரே சுட்டி காத்தருளும் தகப்பனே. அவரை நல்வழியில் அவர்கள் நடப்பதற்கு நீர் துணையாக நிற்பீராக. அவரை சிறு பிள்ளைகளின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தை கொடுத்து தகப்பனே சிறு வயதிலிருந்தே அவரே பெற்றோருக்கும் பெரியோருக்கும் ஆசிரியர்களுக்கும் அவரே மதிப்பு கொடுக்கின்ற பிள்ளைகளாக அவர்கள் வளரும்படியாக செய்தருளும். அவரை வெளிநாடு செல்கின்றவர், வெளிநாடுகளில் வேலை செய்கின்றவர்கள் அவர்களை நிறைய ஆசீர்வதித்தவர்களுக்கும் அவரே அவர் தொழிலில் முன்னேற்றம் காணும்படியாக செய்தருளும் அப்பா. ஆண்டவரே திக்கற்றவர்கள், வறியோர் ஆண்டவரே முடக்குவாதம் என்று அவரே பல விதங்களில் தகப்பனே அவரே யாருமே இல்லையே என்று ஆண்டவரை கதறுகின்ற ஒவ்வொரு மக்களுக்கும் நீரே துணையாக இருந்து ஆண்டவரே அவர்களுக்கும் அவர்களும் உம்முடைய அன்பை சுவைக்கும்படியாக செய்தருளும். அப்படியாக தகப்பனே சிறையில் அடைக்கப்பட்டோர் தகப்பனே அவர்களுக்கு விடுதலை கொடுப்பதற்கு நீரே ஆண்டவரே உதவி செய்தருளும் அப்பா. ஒரே பல நேரங்களில் தகப்பனே ஒரே இந்த உலகம் ஆண்டவரே வெறுமை தகப்பனே என்று ஒரே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரே ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே உண்மையான மன அமைதியையும் ஒரே சமாதானமும் ஆண்டவரே உள்ளங்களிலும் ஆண்டவரே இல்லங்களிலும் பிறக்கும்படியாக செய்தருளும். அப்படியாக தகப்பனே யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்துல சந்திங்க இயேசுவே. அவர்களை தொட்டு ஆண்டவரே குணமாக்கியருளும். அவர்களுடைய மனநிலைகளை நீர் அறிவீர் தகப்பனே. அப்படியாக ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் தக்க நேரத்தில் பதில் கொடுத்து தகப்பனே எப்போதும் எல்லோரும் ஆண்டவரே சமாதானத்தோடும் மகிழ்ச்சியோடும் நாங்கள் இருக்கும்படியாக ஒரே கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.